ஒருங்கிணைந்த தமிழர் பேரவை, வெளிநாட்டில் வாழும் தமிழர்கள் நல சங்கம் இணைந்து பெருமையுடன் வழங்கும் கத்தார் தமிழன் விருதுகள் 2024 பிரம்மாண்ட நிகழ்வின் தொடக்க விழா அண்மையில் வெகு விமர்சையாகவும் சிறப்பாகவும் நடைபெற்றது. கத்தார் தமிழன் விருதுகள் 2024இன் முன்முயற்சி நமது சமூகத்தில் உள்ள திறமைகளை அங்கீகரிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. வெளிநாடு வாழ் தமிழர்களின் திறமையை அங்கீகரிக்கும் வகையில் 10 தலைப்புகளின் கீழ் வெவ்வேறு விருதுகள் வழங்கப்படவிருக்கிறது. மேலும் கத்தார் தமிழன் விருதுகள் 2024 வருகிற நவம்பர் மாதம் கத்தாரில் நடைபெறவிருக்கிறது. இந்த கத்தார் தமிழன் விருதுகளுக்கு நீங்களும் விண்ணப்பிக்க விரும்பினால் எவ்வித தயக்கமும் இன்றி உங்களது திறமையையும் தகுதி வாய்ந்த அனுபவங்களையும் விண்ணப்பிக்க இன்றே தொடங்கலாம். qatartamilanawards.com என்ற இணைய முகவரியில் விண்ணப்பங்களும் பரிந்துரைகளும் இன்றே பதிவு செய்ய தொடங்கலாம். விண்ணப்பங்களை விண்ணப்பிக்க கடைசி தேதி 5/10/2024. விரல்படும் தொலைவில்தான் அந்த தொடுதிரை தூரம். உங்கள் விண்ணப்பத்தால் தான் இந்த விருது அடையும் சிகரம். காத்திருப்புகள் முடிந்து கௌரவிப்புகள் தொடரும். திறமையை பதிவு செய்யுங்கள். உங்கள் விருதுகளை கையில் ஏந்தும் பொன்னான வாய்ப்பை பெறுங்கள். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ல ஊடகத்துடன் இணைந்திருங்கள். ல ஊடகத்திற்காக தாரணி சிவபாக்கியராஜன். நன்றி.